ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். வெறும் பத்து நிமிஷத்தில் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு பஞ்சு போல் சாஃப்டான பேன் கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் எந்த சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு க்ளீனான பவுலில் ஒரு முட்டையை உடைச்சிட்டு சேர்த்து கொள்ளலாம். முட்டை பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா பீட் பண்ணி கொள்ளலாம். நுரை வர அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு அரை கப் சுகர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணி கொள்ளலாம். சுகரை நான் பவுடர் பண்ணாமல் தான் சேர்த்து பீட் பண்ணி கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ணிவிட்டு பீட் பண்ணால் ரொம்பவே குயிக்காகவே கரைஞ்சிரும். சீனி கரையிற அளவுக்கு நல்லா முட்டையை பீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் Vennila essence சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இப்போ கால் கப் அளவு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். பால் பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்து கொள்ளலாம். நான் பார்த்தீங்கன்னா மூன்று டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரை தண்ணியில் கரைச்சிட்டு தான் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு ஒரு கப் கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். மாவை அரைச்சிட்டு சேர்க்கறதுனால இந்த பேன் கேக் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் அண்ட் ப்ளஃபியாகவே நமக்கு கிடைக்கும். மாவை சேர்த்ததுக்கப்புறமா கட்டிகள் இல்லாமல் இதே மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓவர் பீட் பண்ணிடக்கூடாது. நம்ம பீட் பண்ண கேக் பட்டர் பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஃபைனலாக இந்த கேக் பேட்டர் பார்த்திங்கன்னா நாம் ஊற்றும் போதும் இதே மாதிரி ரிப்பன் மாதிரி மடிஞ்சு விழணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இந்த பேன் கேக்கை சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தவா வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி க்ரீஸ் பண்ணி விடலாம். அடுத்ததாக ஒரு கரண்டி மாவு எடுத்து இதே மாதிரி ஊற்றி கொள்ளலாம். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கொள்ளலாம்.
ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்து விட்டுட்டு மற்ற பக்கம் திருப்பி விடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு சுட்டெடுத்து கொள்ளுங்க. பேன் கேக்கை இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளணும். எகெயின் அதே மாதிரி ஒரு கரண்டி மாவிட்டு சுட்டெடுத்து கொள்ளலாம். பாருங்கள், இப்போ பேன் கேக் ரெடி ஆகிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நான் சொன்ன அளவுகள் சேர்த்து நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக நமக்கு கிடச்சிருக்குன்னு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைன்னா ஈவினிங் டீயோட இதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பேன் கேக்குக்கு நியூட்ரலாக இல்லைன்னா ஜாம் ஏதாச்சும் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளவு தான். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ரெசிபி ஒன்றுள்ள உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.